Welcome to Vashi Kutty Channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டு இருக்கோம். என்ன தான் மழை பெஞ்சாலும் காலையில் டைமில் வந்து வெயில் சுருக்குன்னு அடிக்க தாங்க செய்யுது. இப்போது மணி வந்து ஒரு 8 மணி பக்கமாக இருக்குது. வெயில் நல்லா சுருக்குன்னே அடிக்குது. பாருங்கள் எப்படி வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. சரி நம்ம துணி துவைச்சி போட்டுடலாம் காலையிலேயே, அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே மழை வந்துடுதுன்னு சொல்லி துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பிரித்து போட்டிருக்கேன். எப்பயுமே பெரிய துணி தனியாக, சின்ன துணி தனியாக அப்படி நம்ம பிரித்து போட்டு துவைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ட்ரிக்கை. சோப்பு தூள் போட்டு பேசனில் வந்துட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டேங்க. மொட்டை மாடியில் தண்ணி என்னமோ பைப்பில் சன்னமாக தான் வருது. அதனால் வந்து அப்படியே தண்ணி வந்துக்கிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சிட்டேன். பக்கத்தால் பாருங்கள், வசி தூங்கி எந்திரிச்சு வந்து உக்காந்துட்டு இருக்கா. லீவுன்றதுனால சரி பாப்பாங்க தூங்கட்டும் லேட்டாகவே எழுப்ப வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேங்க. ஸ்கூல் இருக்கும்போது தான் அறக்க பறக்க எந்திரிச்சு கிளம்பி போகிறதா இருக்குது. அதனால் லீவுன்றதுனால கொஞ்சம் லேட்டாகவே எந்திரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேங்க. எந்திரிச்சு என்ன செய்ய போகிறாங்கன்ட்டு. இங்கே வாங்க, இது வந்து அடுக்குமல்லி செடி. செடி வளர்த்துறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இல்லை, எங்கள் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்குங்க செடி. நான் இங்கே இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் வந்து நாங்கள் அப்படியே கீழே வச்சு மருதாணி எல்லா வகையான செடியுமே வளர்த்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ புதுசாக வந்திருக்க ஹவுஸில் வந்து வளர்த்துறதுக்கு வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மேலே தொட்டியில் இப்போதைக்கு அடுக்குமல்லி மட்டும் வச்சுருக்கோம். கத்தாழை வச்சுருக்கேன். கத்தாழை வந்து என்னன்னு தெரியல, தண்ணி அதிகமாக போயிடுச்சான்னு தெரியலிங்க, வாடிட்டு இருக்குது. வேறு தொட்டியில் மாற்றி வைக்கணும் கத்தாழையை. இதுக்கு அப்புறம் தொட்டியெலாம் வாங்கிட்டு ரோஸு எல்லாம் தனித்தனியாக வைக்கலான் இருக்கேன். வைக்கும் போது நான் வீடியோ போடுறேங்க. பூ பாருங்கள், பூத்துருக்கு அழகாக அடுக்குமல்லிப்பூ. சரிங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.